முருகப்பெருமானை குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று மலேசியாவின் மிக முக்கியமான ஆன்மீக தலங்களில் ஒன்றான பத்து மலை பற்றி பார்க்கப் போகிறோம். இது ஒரு புனித இடம் மட்டுமல்ல, ஒரு வரலாற்று மற்றும் இயற்கை அதிசயமும் கூட. நீங்கள் அறிந்திருக்கலாம், பத்து மலை ஒரு இயற்கை உருவாக்கம். இது சுமார் நானூறு மில்லியன் ஆண்டுகளாக பற்பல மாற்றங்களை அனுபவித்த ஒரு கற்பாறை அமைப்பு. பழங்காலத்தில் இந்த குகைகள் அடிக்கடி பழங்குடியினரால் இருப்பிடமாக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த இடம் ஒரு புகழ்பெற்ற தரிசன தலமாக ஆனது பத்தொன்பதாம் நூற்றாண்டில். ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டில் இந்திய வணிகரும் சமூக தலைவருமான கே தம்புசாமி பிள்ளை அவர்கள் இந்த இடத்தை முருகப்பெருமானின் தரிசன தலமாக உருவாக்கினார். அவருக்கு பத்து மலை புனித அறுபடை வீடு பழமுதிர் சோலை போன்று தோன்றியது. அதனால் அவர் இங்கு முருகன் கோயிலை நிறுவினார். நீங்கள் இங்கே வந்தால் முதலில் பார்ப்பது பெரும் முருகன் சிலை தான். இந்த நூற்று நாற்பது அடி உயரமான இந்த பொன்னிற சிலை உலகின் மிக உயர்ந்த முருகன் சிலை ஆகும். இந்த சிலை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நிறுவப்பட்டது. முன்னூற்று ஐம்பது டன் எடை கொண்டது மற்றும் தங்க நிறத்திலான பூச்சு கொண்டு அலங்கரிக்கப்பட்டது. முதலில் இந்த மலைக்குகைக்குள் செல்வதற்காக இருநூற்று எழுபத்திரண்டு அடிக்கட்டுகளை ஏற வேண்டும். இது களைப்பாக இருக்கலாம், ஆனால் இந்த பயணம் ஆன்மீகத்திலும் உடல் நலத்திலும் ஒரு சவாலான அனுபவமாக இருக்கும். இரண்டாயிரத்து பதினெட்டு இல் இந்த அடிக்கட்டுகள் அழகாக பல நிறங்களில் பெயிண்ட் செய்யப்பட்டது. இது சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு புகைப்பட காட்சி போல மாறியது. பத்து மலை ஒரு மிகப்பெரிய நிகழ்வுக்காக பிரபலமானது. அது தைப்பூசம். தைப்பூசம் என்பது முருகனுக்காக நடத்தப்படும் ஒரு முக்கிய இந்து பண்டிகை. உலகம் முழுவதிலும் இருந்து மில்லியன் கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து பிரதிஷ்டைகள், காவடி எடுத்தல், பால் குடம் சமர்ப்பிப்பு போன்ற பல கடினமான சடங்குகளை மேற்கொள்கிறார்கள். பத்து மலை ஒரு கோயில் மட்டும் அல்ல, இது பல குகைகளை கொண்டுள்ளது. மூல கோயில் குகை, இது முருகனுக்கான பிரதான கோயில். ராமாயண குகை, இது ராமாயணத்தின் கதைகளை மிக அழகாக சிலைகளால் வடிவமைத்துள்ளது. டார்க் கேவ், இது பற்பல அரிய விலங்குகள் வாழும் ஒரு இயற்கை விந்தை. இன்று பத்து மலை இந்தியர்களின் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஆன்மீக ஆர்வலர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் ஒரு முக்கியமான இடமாக உள்ளது. இதன் வரலாற்று சிறப்பு, ஆன்மீக அடையாளம் மற்றும் இயற்கை அதிசயம் ஆகியவை இதை ஒரு பதிவகத்தக்க இடமாக மாற்றியுள்ளது. நீங்கள் இன்னும் பத்து மலைக்கு சென்றது இல்லையா? அப்படியானால் கண்டிப்பாக ஒரு முறை சென்று வந்து உங்கள் அனுபவங்களை கீழே கமெண்டில் பகிருங்கள். நன்றி.